வணக்கம்.
வாங்க.
என் பேர் கண்ணன்.
தெரியும் சார், நீங்கள் சூர்யா ஸ்வீட்ஸ் ஓனரோட பையன் தானே?
ஆமாம்.
எல்லா விஷயத்தையும் ஓனர் சொல்லியிருக்காரு.
ஆ வாங்க.
வாங்க வீட்டை சுற்றி பார்ப்போம். உள்ளே வாங்க சார், உள்ளே வாங்கம்மா. நல்லா சுற்றி பார்த்துங்க வீட்டை. இதான் ஹாலு. வாங்க. இது கிச்சன்,
ஓஹோ,
இது டைனிங் ஹால், இது பெட்ரூம் சார். டபுள் காட் பெட்லாம் இருக்குது, அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது.
தண்ணி வசதி எல்லாம் எப்படி?
தண்ணி வசதியெல்லாம் அருமையாக இருக்குமா. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கார்பரேஷன் வாட்டர் வருது. உள்ள போர்வெல் போட்டிருக்குது.
கண்ண தண்ணி நல்லா இருக்குமா?
சூப்பராக இருக்குமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது போக மேலே 2 பெட்ரூம் இருக்குது சார். அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன போர்ஷன் குடியிருக்காங்க.
ம்
அவங்களுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
சரி.
ஏன்னா அவங்க போய் வரதுக்கு தனியாக பாதை இருக்குது. வாங்க வந்து உட்காருங்க.
ஆ ஆ,
உட்காருங்க சார். சுற்றி பார்த்துட்டீங்களா? ஆ உட்காருங்க சார்.
மாடியெல்லாம் பார்த்தேளா?
ரொம்ப நல்லா இருக்கு.
வீடு பிடிச்சிருக்குங்களா?
பரவாயில்ல, வீடு நல்லா தான் பார்த்துருக்க கண்ணா. ஃபர்னிச்சர்லாம் கூட இருக்கு. என் பொண்ணை ராணி மாதிரி பார்த்துப்பேங்கிறத சிம்பாலிக்கா காட்டுறியா?
ராதிகா, உனக்கு வீடு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
எங்களுக்கு வீடு பிடிச்சிருக்கு.
ஆ
வாடகை 10,000 ரூபான்னு சொன்னீங்க. அட்வான்ஸ் எவ்வளோன்னு சொல்லுங்கள். அதோடு சேர்த்து ஒரு வருஷத்துக்கு வாடகை முன்கூட்டியே கொடுத்துட்றேன்.
சார், நீங்கள்
என்னது, 1 இயர் ரெண்டையும் மொத்தமாக கொடுக்க போறியா? <laughs> இந்த சென்னையில் அவன் மாச வாடகையே ஒழுங்காக கொடுக்க மாட்டேங்கிறான். ஓஹோ, சரி சரி. ராதிகாவோட லைஃப் லாங்காக இருக்க போறவன் நீ எது வேணா செய்வப்பா. ஏன்னா அவ உனக்கு ரொம்ப முக்கியமாச்சே. அதோட எங்களையும் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோப்பா.
எவ்வளோ அட்வான்ஸ்னு சொல்லுங்கள்.
சார் அட்வான்ஸு 50,000 ரூபா. ஒரு வருஷத்து வாடகை மொத்தமாக சேர்த்து தர்றதுனால 1,70,000 ரூபா ஆகுது சார். இந்த அக்ரிமெண்ட்டில் ஒரு சைன் பண்ணுங்க சார். இங்கே இங்கே சார். ம் அப்போது எப்போ சார் நீங்கள் குடி வரீங்க?
நாளைக்கு என்ன ஆடி வருது பாருங்க.
அப்போ நான் ஈவினிங் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுறேன் சார்.
சரி, ம், போகலாமா?
நீங்கள் தாராளமாக காலையில் வரலாம் சார்.
ஆ.
ஆ,
ஓகே, ம் போலாம்.
அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
ஆ வாங்க சார்.
அவங்க தான் இந்த வீட்டுக்கு புதுசா குடி வராங்களா?
ஆமாம்மா, பெரிய பார்ட்டி தான். ஒரு வருஷத்து வாடகை மொத்தமாக கொடுத்துருக்காங்கன்னா பார்த்துங்களேன். யார்? சூர்யா ஸ்வீட்ஸ் ஓனரோட பையன்தான். தான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணுக்காக இவ்வளோ பெரிய வீட்டை வாடகைக்கு பிடிச்சிருக்காரு.
எப்போ வருவாங்களா?
நாளைக்கே வராங்களாம். அதான் வீடு அப்படியே தூசியும் கீசியமாக இருக்குது. சுத்தம் பண்ணுறதுக்கு ஆளுங்களை கூப்பிட போகிறேன். வரட்டுமாம்மா?
ம்.
ஹலோ,
ஹலோ ருக்கு, நான் சீதா பேசுறேன்.
சொல்லுடி சீதா, என்ன விஷயம்?
நான் சொல்ல போற விஷயத்தை கேட்டா நீ ஷாக் ஆயிடுவ.
நான் எதுக்கு ஷாக் ஆகணும்? ஷாக் ஆக மாட்டேன், சொல்லு.
எங்க வீட்டு கீழ் போர்ஷனுக்கு உன் சக்களத்தி குடி வர போறா. அதான்டி ராதிகா, உன் ஆளு கண்ண, ராதிகா, அவங்க அப்பா அம்மா எல்லாருமா வந்து வீட்டை பார்த்துட்டு அட்வான்ஸ் கொடுத்ததோட மட்டும் இல்லாம ஒரு வருஷம் வாடகையும் சேர்த்தே கொடுத்துட்டு போயிருக்காங்க.
இது ஷாக் நியூஸ் இல்லடி, சந்தோஷமான நியூஸ்.
என்னடி சொல்ற?
இது வரைக்கும் கண்ணனோட ஒரே வீட்ல இருந்த ராதிகா இப்பதான் தனியா பிரிஞ்சு வந்திருக்கா. இது முதல் பிரிவு. இனிமே எல்லாம் எனக்கு சாதகமா தான் நடக்கும்.
என்னடி இருக்கும் புரியாம பேசுற?
எல்லாம் போக போக தான் புரியும். என் வேண்டுதல் வீண் போல. முதல்ல போனை கட் பண்ணு, பெருமாளுக்கு ஒரு thanks சொல்லிட்டு அப்புறமா உன்கிட்ட பேசுறேன். பாட்டி, பாட்டி, சீக்கிரமா உடனே கிளம்பு, நாம கோயிலுக்கு போகணும்.
என்ன விஷயம் இவ்வளவு சந்தோஷமா இருக்க?
அந்த ராதிகா இல்ல தனி குடுத்தனம் போறாளா, நம்ம சீதா வீட்டு பக்கத்துலதான். இப்பதான் சீதா போன் பண்ணி சொன்னா.
இதுல என்ன சந்தோஷம் இருக்கு?
இருக்கு பாட்டி, இப்பதானே அவளுக்குள்ள ஒரு பிரிவு வந்திருக்கு. இந்த பிரிவு நிரந்தரமாயிருத்துனா என் கண்ணன் என்கிட்டயே திரும்ப வந்துருவாரு.
அசடு மாதிரி பேசாத. தனி வீடு போனா அதுக்காக ஒட்டு மொத்தமா பிரிஞ்சிடுவான்னு அர்த்தமா?
பிரிஞ்சிடுவா பாட்டி, கண்டிப்பா பிரிஞ்சிடுவா. என் பெருமாள் பிரிச்சு வச்சிடுவாரு.
அடியே, ஏற்கனவே உன் ஜாதகத்துல குரு பார்வை சரியில்லைன்னு கண்ணனுக்கும் ஒரு வருஷம் கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு வேண்டிண்டேன். அதே மாதிரி நடந்து போச்சு. எனக்கு பயமா இருக்குடி, ராதியாக்கும் ஏதாவது வெள்ளி மாதிரி பண்ணி வச்சிடாத.
நான் ஏன் பாட்டி வில்லியாக போறேன்? நான் எந்த தப்பான வழிக்கும் போக மாட்டேன். என் காதல் எவ்வளவு நேர்மையானதோ அதே மாதிரிதான் என் நடவடிக்கைகளும் நேர்மையாத்தான் இருக்கும். வா பாட்டி, கோயிலுக்கு போலாம்.
பெருமாளே, இவளுக்கு நல்ல புத்தியை நீ தான் கொடுக்கணும்.
எனக்கு இல்ல, உன் பேரன் கண்ணனுக்கு தான் கொடுக்கணும். அத கோயிலுக்கு வந்து பெருமாளாண்டியே சொல்லு. வா வா.
ஹாய் ஷாம், நீ எங்க எங்க?
ஹாய். இல்லை, பக்கத்தில் ஃப்ரெண்டு வீடு வரேன்னு சொன்னான், அவனுக்காக தான் வெயிட் பண்ணுறேன்.
பொய் சொல்ற, என்ன பார்க்க தானே வந்த?
நிஜமா இல்லை, ஃப்ரெண்டை தான் பார்க்க வந்தேன். ஆமாம், அவன் பாட்டு கிளாஸ் டீச்சர் வீடு இங்கே தானே இருக்கு.
எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுட்டு தானே வந்திருக்க.
ஏ சி, ப்ராமிஸா இல்லைப்பா.
அப்ப நான் போறேன்.
ஏ இரு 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 இரு. இப்போது நம்ம மார்க்கெட்டுக்கோ இல்லை சினிமா தேட்டருக்கோ போகிறோம், எதிரில் சாமி ஊர்வலம் வருது. நம்ம சாமியை பார்க்க வந்தோன்னு அர்த்தம் இல்லை தானே? ஆனால் ஒன்று, என்னதான் அவசரமாக போனாலும் எதிர் வந்த சாமியை கும்பிடாமையா போவோம். அதே மாதிரி தான் இதுவும். எதிர்பார்க்காம நீ வந்துட்ட, பேசிட்டு போலாமே ஜாலியா.
அழகா பேசுற.
அதான் ஷியாம்.
ஏ ஷியாம், நானே உன்னை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
எதுக்கு?
அன்னைக்கு ராஜா நான் கல்யாணத்துல காயின்ஸை வச்சு மேஜிக் பண்ண இல்லையா, அதெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னேன். ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அதை நீ இப்ப சொல்லி கொடுத்தீன்னா அவங்க கிட்ட பண்ணி காமிச்சு அசத்துவேன் இல்ல?
சரி சொல்லித்தரேன், ஆனால் ஒரு கண்டிஷன், நீ என் கூட 1 hour spend பண்ணணும்.
என்ன? அதெல்லாம் முடியாது.
அப்பப்போ
சரி, நான் ஒத்துக்கிறேன். ஆனா கரெக்டா 1 ஹவர்ல டிராப் பண்ணிடணும், சரியா?
அன்னைக்கு நான் கரெக்டாக ட்ராப் பண்ணல, ஷாம் சொன்னது தான்.
சரி, மேஜிக் செஞ்சு காமி.
இந்த உருவா இருக்கு இல்லையா, இதை வச்சு இப்படி தேய்க்கணும், நைஸாக கீழே போட்டுறணும்.
ம்.
திரும்ப நீங்கள் என்ன பண்ணணும், இந்த கையிலேருந்து இந்த கை கொடுத்து தேய்க்கணும். தேய்ச்ச உடனே கீழே விட்டுறணும். கீழே விட்டுட்டு இந்த கையிலேருந்து இது கொடுக்குற மாதிரி கொடுக்கக்கூடாது, ஆக்ஷன் பண்ணிட்டு இந்த கையிலேயே வச்சுக்கிட்டு மறுபடியும் நைஸாக தேய்க்கணும். போயிடுச்சு பாரு,
இப்ப காயின் எங்க?
இதோ பாரு.
இவ்வளோ தானே உன் மேஜிக்? இதுக்கெல்லாம் 1 hour spend பண்ண முடியாது. எங்க அம்மா தேடுவாங்க, நான் வரேன்.
ஏ அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுது.
சிப்போ.
அடிப்பாவிகளா, இனிமே இந்த பொண்ணுங்கிட்டலாம் எந்த விஷயத்தையும் ஓப்பனாக சொல்லக்கூடாது. அடுத்த மேஜிக்கில் மடங்காமையா போயிடுவேன், அப்போ வச்சுக்கிறாரு.
சார்.
ம்
கேஸ் ஜெக்கு ஃபேக்ஸ் அனுப்பிட்டேன் சார்.
ஓகே.
ஆமாம் சார், கிளம்புறேன். Good night sir.
One second. சௌந்தர்யாவுக்கு ஏதோ பிபி நம்பர் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, இருக்கா?
ஆமாம் சார், இருக்குது சார்.
கொடுங்க.
Sir 22313921 sir.
Ah, thank you.
Okay sir, நான் கிளம்புறேன் sir.
Good night.
Hello.
Hello, is it 22313921?
ஆமா,
Soundarya இருந்தால் கூப்பிட்றீங்களா?
நீங்க
ராகவன் சொல்லுங்கள்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஓகே.
ஹலோ.
ஹலோ சௌந்தர்யா, நான் ராகவன் பேசுகிறேன்.
சொல்லுங்க சார்.
என்ன 2 நாள் ஆஃபீஸ்க்கு வரல? ஓ, நான் அன்றைக்கி திட்டினதால அப்செட் ஆகிட்டீங்களோ? இதெல்லாம் சகஜம், இதெல்லாம் போய் பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு.
நான் உங்ககிட்ட கோவத்தை எதிர்பார்க்கல சார்.
இல்லை சௌந்தர்யா, நீங்கள் ஒர்க்கில் தப்பு பண்ணியிருக்கீங்க, அதனால தான் திட்டினேன். ஒர்க்கில் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது தப்பா? மற்றபடி தனிப்பட்ட முறையில் கோவம் எதுவும் கிடையாது. 2 நாளாக நீங்கள் ஆஃபீஸ்க்கு வராதது எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. நீங்கள் வராததுக்கு இதான் காரணமாக? உடம்பு எதுவும் சரியில்லையா?
உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
வீட்டுக்கு வந்து பார்ப்பேன், விசாரிப்பேன், ஹாஸ்பிட்டல் கூடி போவேன்.
நிஜமாவா?
ஐயோ என்ன சௌந்தர்யா, உங்களுக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்ய போகிறேன்?
உடம்பு தான் சரியில்லை, ஃபீவர்.
அப்படியா? சரி, இப்போ நான் கிளம்பி உங்கள் வீட்டுக்கு வரேன். வரும்போது ஃப்ரூட்ஸ், பிஸ்கெட்ஸ், ஹார்லிக்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வரணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
Excuse me mister Raghavan.
One second, சொல்லுங்கள் மேடம்.
இல்ல பரவாயில்ல, நீங்க பேசுங்க.
இல்லை நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போ நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களா?
என்ன விஷயம்?
இல்ல, நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா நைட் ஹோட்டல்ல உங்களுக்கு டின்னர் கொடுக்கலான்னு தான். அப்பா கூட உங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தாரு.
அப்படியா? எனக்கு ஒரு கமிட்மெண்ட் இல்லை, நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன்.
சரி, அப்ப நீங்க ஃபோன் பேசிட்டு வாங்க, நான் கார்ல வெயிட் பண்றேன்.
ஓகே மேடம், நீங்கள் போயிட்டுருக்கேன், வரேன். ஹலோ,
ஆ சொல்லுங்க, எவ்வளோ நேரத்தில் வருவீங்க?
சாரி சௌந்தர்யா, இன்னைக்கு என்னால் வர முடியாது. நாளைக்கு வரேனே. கிளம்புற நேரத்தில் இந்த எம்டி குரங்கு வேலையை கொடுத்து உயிரை வாங்குது. சரி, நீ நாளைக்கு ஆஃபீஸ்க்கு வரல, வந்துரு, நேரில் மீட் பண்ணி பேசலாம். Okay,
ம்.
take care, good night.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா, நான் வரேன்.
அதானே ஓடு. அதானே
தாத்தா, இந்த கார்ட்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சது வெள்ளைக்காரன் தானே? இல்லைன்னா நம்ம ஆளுங்களாம் இந்த தாய பாசு பல்லாங்குழின்னு உருட்டிட்டு இருந்திருப்பாங்க இல்லையா? தாத்தா, டிக்கு தாத்தா.
டிக்கா ஆட்டத்தை கண்டுபிடிச்ச என்னமோ வெள்ளைக்காரன் தான். ஆனா அதுல திருடுறதை கண்டுபிடிச்சவங்க நம்ம ஆளுங்க தான். இப்படி சூடு. டிக்ளேர்.
தாத்தா,
நீ என்னடா பிஸ்கோத்து பைய என் வயசுக்கு? டேய், கிளப்ல சீட்டாடுறப்போ இந்த மாதிரி குல்மா எத்தனை நான் பண்ணியிருப்பேன். ஏதோ டைம் பாஸுக்கு சீட்டு விளையாடலான்னா அதுல போய் இப்படி பண்றிய. ஒழுங்கா விளையாடு. ஆமா
சாரி தாத்தா.
டே ஷியாம், சாப்பிட்டா போய் தூங்கப்படாதா? எப்ப பார்த்தாலும் என்ன சீட்டாட்டம்?
ஆமா, பொம்மநாடுகளுக்கு என்ன டிவி சீரியல் இருக்கவே இருக்கு. எங்களையெல்லாம் ஒழுங்கா ஒரு சேனல் பார்க்க விடுறேளா? அட டிஸ்கவரி சேனல் பார்க்கலான்னா கூட விட மாட்டேங்கிறே.
ஏன் தாத்தா, அதில் நீ நடிச்சிருக்கேன்றதுனால பார்க்கணும்னு ஆசைப்படுறியா?
டேய், நான் ஒந்தாத்தாடா, நான் எதுவா இருந்தாலும் அதே தான் நீ ஞாபகம் வச்சுக்கோ. ஆ,
சித்து சும்மா இருக்க மாட்டேளே. வாடா ராகவா, சாப்பிடு.
ம் இல்லைம்மா, நான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா?
ஆமாம்மா, எங்கள் ஆஃபீஸ் எம்டி ஸ்ரீநிதியோட 5 ஸ்டார் ஹோட்டலில் டின்னர் சாப்பிட்டேன். ஹோட்டலாமா அது? நான் ஒரு நிமிஷம் சென்னையில தான் இருக்கேனான்னு தெரியாம ஆடி போயிட்டேன். என்ன வெரைட்டிஸ்மா, அதுக்கு இதை சாப்பிட்டா நல்லா இருக்கும், இதுக்கு அதை சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு ஆர்டர் பண்ணி ஸ்ரீநிதி அசத்திட்டாமா.
அவா சில்வர் ஸ்பூன் ஃபேமிலிடா. காஃபி கூட 5 ஸ்டார் ஹோட்டல்ல தான் குடிப்பா. கோத கல்யாணத்துல பாத்திருக்கேன், நன்னா இருக்கா.
டே ராகவா, சொல்ல மறந்துட்டேன், உன் ஆஃபீஸ் ஸ்டாஃப் சௌந்தர்யால 2 வாட்டி கால் பண்ணாடா.
அப்படியா? சரி.
யார் சௌந்தர்யா?
அதாம்மா, நம்ம கோதை நிச்சயதார்த்தத்துக்கு, கல்யாணத்துக்கு, நம்ம கண்ணனை நிச்சயதார்த்தத்துக்கு கூட வந்திருந்தாள. நம்ம ராகவன் கூட போய் ட்ராப் பண்ணிட்டு வந்தானேம்மா, அவன் தான்.
ஓ அதுவா?
என்னம்மா எம்டி பொண்ணுனா பெருமையாக பேசுகிற, ஆஃபீஸ் ஸ்டாஃப்னா மதிக்கவே மாட்டேன்ற.
அதாண்டா உலகம். கையால் சாப்பிட்றவாளுக்கும் கரண்டியில் சாப்பிட்றவாளுக்கும் உள்ள வித்தியாசம். அந்த பொண்ணுக்கு வசதி இருந்தா உங்க அம்மா அவளை பத்தி பெருமையா பேசுவோ. காசே தான் கடவுளடா, அந்த கடவுளுக்கும் அது தெரியுமாடா.
அந்த ரெண்டு பேரை பத்தி பேசி எனக்கு என்ன ஆக போறது? சின்ன விஷயத்தை பெருசாக்கி தர்க்கம் பண்ணலன்னா உங்களுக்கு தூக்கமே வராது. ராகவா, உட்காந்து சீட்டாடாத, போய் தூங்கு.
ம் சரிம்மா.
ராகவா வா, ஒரு கை போடலாம்.
இல்லை தாத்தா, எனக்கு தூக்கம் வருது.
அம்மா புள்ள அப்படித்தான் இருப்பான். நீ போடு.
இதை வந்துட்டானே கண்ணா, இவன் நம்பாடு. கண்ணா வந்து உக்காரு, ஒரு ஆட்டம் போடலாம்.
இல்லை தாத்தா, எனக்கு நிறையா வேலை இருக்குது.
அப்படி இல்லடா பொல்லாத வேலை, அதான் கடையில மூடிட்டு வந்துட்டியே.
தாத்தா, நாளைக்கு கார்த்தால தான் ராதிகா புது ஆற்றுல பாலை காய்ச்சறா. இப்போ தான் க்ளீன் பண்ணி சாவி வாங்கின்னு வந்தேன். நாளைக்கு சமையலுக்கு தேவையான ப்ராவிஷன்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணணும். கார்த்தால சீக்கிரம் ஏந்திருக்கணும். நான் மட்டும் இல்லை, நீயும் தான்.
அண்ணா
போய் படுறா.
ராகவனாவது பரவாயில்ல, அம்மா புள்ள அம்மா பேச்ச கட்டிட்டு போறான். இவன் என்னடா வரப்போற பொண்டாட்டிக்கு இப்பவே வெஞ்சாம்பரம் வீசுறானே. இந்த வீட்டுல ஒரு பய சரியில்லை. ஆமா.
தாத்தா, நான் இருக்கேன் தாத்தா. வாங்க, பொடி நடையா பொட்டி கடைக்கு போயிட்டு வந்துடலாம்.
எதுக்குடா?
ஐயோ, நீ நினைக்கிற மாதிரி இல்லை தாத்தா, அவன் தான் கட்டை பிடிங்கி போயிட்டான்ல. வாங்க போய் புது கட்டு வாங்கிட்டு வரலாம்.